இன்றைய காணொளி வந்து என்ன காணொளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக மாநாடு vikravandi யில் நடைபெற்ற அந்த தவெக மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவர்களோட கொள்கை தலைவர்களாக வந்து ஒரு ஐந்து தலைவர்களை விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தார். பார்த்தீங்கன்னா பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார். ஓகேவா? இதை வந்து சிலர் வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா வேலுநாச்சியாரை வந்து எதுக்கு வச்சாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஜாதியோட வாக்கை வந்து பெறுறதுக்காக தான் வச்சாங்க அப்படின்னு சொல்லி சிலர் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. லூசு பசங்க. வேலுநாச்சியாரோட வரலாறையும் படிக்கிறதில்ல, எதுக்காக வச்சாங்கன்னு தெரியறதில்ல, பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் எப்படின்னா அந்த அந்த தேவர் சமுதாயத்தை சார்ந்த அவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் சொன்னதுனால தான் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் எதற்காக வச்சார் அப்படிங்கிறத தான் நம்ம அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நிஜமாக விஜய் எதற்காக அந்த இதை வச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலை அம்மாளுக்கும் வேலுநாச்சியாருக்குமே வந்து ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலுநாச்சியாரோட கணவர் முத்துவடுகநாத தேவர், அவர் வந்து போரில் காளையார் கோயில் முன் முன்னாடி வந்து சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டு சுட்டு கொல்லப்படுகிறார். அதாவது வந்து ஒரு பக்கம் வந்து போரை வந்து நிப்பாட்டியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கோவிலுக்கு ராணியோட போகும்போது, ராணி வந்து கர்ப்பிணியாக இருக்காங்க வேலுநாச்சியார். அப்போ அவங்க கோவிலுக்கு போகும்போது தனியாக முத்துவடுகநாதர் போகும்போது வெள்ளையர்கள் வந்து ரவுண்ட் அப் பண்ணிவிட்டு முத்துவடுகநாத தேவரை வந்து காளையார் கோயில் வாசலில் வச்சு சுட்டு கொல்றாங்க. இன்றைக்கும் காளையார் கோயிலில் போனீங்கன்னா காளையார் கோயில் வாசலில் முத்துவடுகநாதரோட அவர் இறந்த இடத்துல நினைவு சின்னம் வச்சுருப்பாங்க. ஸோ வேலுநாச்சியார் கர்ப்பிணியாக இருக்கும்போது தான் இந்த போராட்டத்தை துவங்குறாங்க. இந்த மீண்டும் சிவகங்கையை கைப்பற்றுவதற்காக அவர்கள் சிவகங்கையை விட்டு வெளியேறும்போது அவர் வந்து கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க.